Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல சிங்கப்பெண்ணே சீரியல் பத்தி பார்க்க போறோம். சிங்கப்பெண்ணே சீரியல்ல வந்து அன்புக்கும் ஆனந்திக்கும் வந்துட்டு பெரிய ரணகலமே நடக்குதுன்னு சொல்லலாம். அவங்க ஒரு ஒரு பிரச்சனையா வந்துட்டு ஆனந்தி வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பவும் ஒரு பிரச்சனையில தள்ளி விடுறாங்க மித்ரா, அரவிந்த், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கருணாகரன். அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க குடோன்ல தான் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அங்கிருந்து எப்படி தப்பிக்கிறாங்க, அண்ட் then அவங்க தான் தப்பிக்கிறாங்களா இல்லை அவங்க திட்டமிட்டபடியே வந்துட்டு அவங்க வந்துட்டு மகேஷ் கிட்ட காமிச்சு கொடுத்துறாங்களா அப்படிங்கறத வந்து கம்மிங் எபிசோட்ல விறுவிறுப்பா காமிக்க இருக்காங்க. இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை subcribe பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ள போலாம். மூணு பேர் பிளான் பண்ணதுபடியே வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தியும் அன்பும் வந்துட்டு அந்த குடோன்ல மாட்டிக்கிறாங்க. ஆனந்தி வந்து அன்புக்கு ஹெல்ப் பண்ண போய் அவங்களும் மாட்டிக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதாவது கதவு வந்து படு பட்டு பட்டுன்னு காத்துல அடிக்குது. அதுவே சாக்கா வச்சுட்டு அரவிந்த் வந்துட்டு அவங்கள லாக் பண்ணிடுறாங்க. அதுவே எதர்ச்சியா வந்துட்டு அடிச்சு மூடி இருக்கிற மாதிரி அவங்க நினைச்சிட்டு உள்ள ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா முன்னாடி நிறைய ஜாமான்கள் எல்லாம் வச்சுட்டு அவங்க வெளியிலே வர முடியாத அளவுக்கு லாக் பண்ணிடுறாரு அரவிந்த். அது மட்டும் இல்லாம அவங்க ரெக்கார்ட்ல வந்து அவங்க ஆபீஸ்ல இல்லைங்கிற மாதிரி அவங்க எழுதி சைன் பண்ண மாதிரி ரெக்கார்ட்ல அவங்க சைன் பண்ணியிருக்காங்க. இன்னொரு டிராபேக் என்ன அப்படின்னா செக்யூரிட்டி அந்த இடத்துல இல்லை, அவங்களும் எங்கேயோ வெளியில போயிருக்காங்க. இதுவே பய இது இந்த டயத்தையே வந்துட்டு கருணாகரன் பயங்கரமா பயன்படுத்தி ஆனந்தியோட சைக்கிள்லையும் ஒளிச்சு வச்சிடுறாங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து டோட்டலாவே அவங்க வந்துட்டு எங்கேயுமே போக முடியாது அப்படிங்கிற மாதிரி, வெளியிலே வர முடியாதுங்கிற மாதிரி சூழ்நிலையில அவங்கள தள்ளப்படுறாங்க. கால் பண்ணி யாருக்கா சொல்லலாம் அப்படின்னு பார்த்தாலும் கால் வந்து அதாவது ஃபோனை ரெண்டு பேரோட ஃபோனும் வந்துட்டு லாக்கர்ல வச்சு பூட்டிட்டு தான் வந்துட்டு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணுவாங்க. அதனால அதுவும் பண்றதுக்கு அவங்களுக்கு முடியறதில்ல. அவங்களே கண்டுபிடிச்சிட்டு என்னது கதவு லாக் ஆயிருக்கு அப்படின்னோடனே என்ன நீங்க தள்ளுங்க நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு ஆனந்தி பாக்குறாங்க. அப்பதான் அவங்க லாக் ஆயிருக்காங்க அப்படிங்கறதே தெரிய வருது. என்னதான் பண்றது அப்படின்னா வேற ஏதாவது முயற்சி பண்ணி தான் இங்க இருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வந்து ஆனந்தி கிட்ட சொல்றாங்க. அதுக்கு தான் அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஹாஸ்டல் மேட், அதாவது ஆனந்தியோட ஹாஸ்டல் வார்டன் கால் பண்ணி மகேஷ்க்கு கால் பண்ணிட்டு ஆனந்தி ரொம்ப நாளா ரொம்ப நேரம் ஆச்சு வரவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் then மகேஷும் வந்துட்டு அவங்களோட தேடுற முயற்சியில ஈடுபடுறாரு. அண்ட் then இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அன்போட வீட்லயும் வந்துட்டு அன்பை தேடுறதுக்கு முய முயற்சிக்கிறாங்க. இன்னொரு சைட்ல வந்து ஹாஸ்டல் மேட்ஸ் எல்லாருமே வந்துட்டு பதறிட்டும் வந்துட்டு அவங்க மேடம் கிட்ட பேசிட்டு இருக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதத்துலயும் அதாவது அன்பையும் தொலாவுறாங்க, ஆனந்தியும் வந்து பாக்குறாங்க. அண்ட் then Mahesh ஒரு பக்கம், அப்புறம் ஹாஸ்டல் வார்டன் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பதறிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க நினைச்சபடியே வந்துட்டு அடுத்த நாள் காலையில வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா கருணாகரன் காலையில அவங்க வந்து கதவு திறக்கும் போது பாருங்க ஆனந்தி வந்து அன்பு மேல தோல்ல சாஞ்சு தோல்ல சாஞ்சு தூங்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்துட்டு பாருங்க என்ன நடக்குதுன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு மகேஷ்க்கு ப்ரூவ் பண்ண பாக்குறாங்க. ஆனா மகேஷ் வந்து ஸ்டாப் it Mitra அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஆனந்தி கிட்ட அன்பு கிட்ட எல்லாம் வந்து விசாரிக்கும் போது நான் வந்து அன்புக்கு அதாவது அன்பை கேட்கறாங்க, நான் இந்த மாதிரி ஸ்டாக் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இமீடியட்டா கொடுக்கணும்னு சொல்லி கருணாகரன் சார் சொன்னாரு, அதுக்காக தான் நான் வந்தேன் அப்படிங்கும்போது ஆனந்தி நீ எதுக்கு வந்த அப்படின்னு அவருக்கு உதவி பண்றதுக்காக வந்தேன் சார், அவர் எனக்காக ஹெல்ப் பண்ணி அவர் மாட்டிக்கிட்டாரு சார், அவர் சீக்கிரமா அவரோட வேலை முடிச்சா எல்லாருமே சீக்கிரம் கிளம்பி போயிடலாம் அப்படின்னு தான் நாங்கள் உள்ள வந்து பண்ணிட்டு இருந்தோம். அந்த டைம் பார்த்து இந்த மாதிரி கதவை அடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாத்தீங்க அப்படின்னா மகேஷ் இதோட விட மாட்டாரு. அவங்களோட ரெக்கார்ட்ஸ் எப்படி அவங்க வந்து இது பண்ணாங்க, எப் நான் சைன் பண்ணிட்டு தான் வந்த ரெஜிஸ்டர்ல எல்லாமே சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சுட்டு என்னதான் நடந்தது அப்படின்னு கண்டிப்பா அவர் வந்து தீர விசாரிப்பாரு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற சிசிடிவி கேமராவையும் அவர் செக் பண்றதுக்கும் பாசிபிலிட்டி இருக்கு. அப்படி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்க மூணு பேருமே வந்து மாட்டுவாங்க. இதுதான் வந்து கம்மிங் எபிசோட்ல வந்துட்டு எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்ஸ்ல நெக்ஸ்ட் வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.